ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறையேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, வாழ்க்கையில் எல்லோருக்குமே ஒரு முன்மாதிரி தேவைப்படுகிறது. சில வேளை நம் குடும்பங்களில் ஒரு தந்தையாக இருக்கலாம் அல்லது தாயாக இருக்கலாம், நம்மை விட வயதில் பெரியவர்களாக இருக்கலாம். ஏதோ ஒரு சூழ்நிலையில் நமக்கு முன்பாக இப்படித்தான் வாழ வேண்டும் என்று ஒரு முன்மாதிரியான வாழ்க்கை, முன்மாதிரியான மனிதர்கள் நமக்கு அவ்வப்போது தேவைப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். அந்த முன்மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தவர்தான் ஆண்டவர் இயேசு என்பதற்கு இன்றைய இறை வார்த்தை நமக்கு அழகான ஒரு பாடமாக அமைந்து விடுகிறது. அரசர்கள் செலுத்தக்கூடிய இந்த வரி, அன்றாடம் மக்கள் செலுத்தக்கூடிய வரி, பிற மக்கள் செலுத்தக்கூடிய வரிகளுக்கு ஒப்ப ஆண்டவர் இயேசும் இன்றைய நாளிலே வரிகளை செலுத்துகிறார். ஏன் ஆண்டவர் இயேசு வரியை செலுத்த வேண்டும்? மானிட மகன், கடவுள் இந்த மகனை இந்த உலகிலே அவர் அனுப்பியிருக்கிறார். அவர் இந்த வரிகளுக்கு உட்பட்டவர் அல்ல என்பது தெரிந்தாலும் கூட ஆண்டவர் இயேசு யாருக்கும் எந்த சூழ்நிலையிலும் பிற மனிதர்களுக்கு பாரமாகவோ அல்லது தடையாகவோ ஆண்டவர் இயேசு இல்லை என்பதற்கு மிக சிறந்த எடுத்துக்காட்டு இந்த மீனின் வாயிலிருந்து நாணயத்தை எடுத்து வரி ஆண்டவர் இயேசு செலுத்துகிறார். இறையேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வு என்பது நாம் ஒருவர் மற்றவருக்கு ஒரு முன்மாதிரியான வாழ்க்கையை வாழ வேண்டும். இந்த முன்மாதிரியான வாழ்க்கை வாழ எப்பொழுதெல்லாம் நாம் முயற்சி செய்கிறோமோ அப்போதுதான் பாவம் நிறைந்த சூழல் நம்மை எப்படியே தொற்றிக் கொள்கிறது. எந்த அளவுக்கு நாம் முன்மாதிரியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று போராடுகிறோமோ, முன் நடந்து செல்கிறோமோ, அப்பொழுதெல்லாம் பாவத்திற்கான சூழல் நம்மை முழுமையாக ஆட்கொண்டு அந்த வாழ்க்கையை தடுக்கிறது. ஆனால் ஆண்டவர் இயேசு எல்லா சூழ்நிலையிலும் மக்கள் அவரை துன்புறுத்திய போதும், மக்கள் அவருக்கு தடையாக இருந்த போதும், நல்ல செயல்களை செய்வதற்கு இடையூறாக இருந்த போதும் கூட ஆண்டவர் இயேசு எந்த நொடிப்பொழுதிலும் கூட முன்மாதிரியற்ற வாழ்க்கை ஆண்டவர் இயேசு ஒருபோதும் வாழவில்லை. எல்லா மக்களுக்கும் முன்மாதிரியான வாழ்க்கையை ஆண்டவர் இயேசு வாழ்ந்தார். அந்த ஆண்டவர் இயேசு வாழ்ந்த அந்த வாழ்க்கையை தான் இன்று நம் அனைவரிடமும் ஆண்டவர் இயேசு எதிர்பார்க்கிறார். படித்தவர்களாக இருக்கலாம், படிப்பற்றவர்களாக இருக்கலாம், உயர்ந்த பதவிகள் இருக்கலாம், எண்ணங்கள் உயர்ந்தவர்களாக இருக்கலாம். ஆனால் எல்லா மனிதரும் முன்மாதிரியான வாழ்க்கை வாழ்வதில் எல்லோருமே சமம். ஆகவே நான் உயர்ந்திருக்கேன் என்பதற்காக நான் வாழ தேவையில்லை என்று நாம் ஒருபோதுமே சொல்ல இயலாது. எல்லோருக்குமே எல்லாரும் முன்மாதிரியாக வாழ்கிற போதுதான் அது கடவுளுக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது. இந்த முன்மாதிரியை ஆண்டவர் இயேசுவிடமிருந்து நாம் கற்றுக்கொள்வோம். ஆண்டவர் இயேசு அதற்கான வழியை நமக்கு தயாரிக்கிறார், வழிகாட்டுகிறார். அந்த வழியிலே நாம் பயணம் செய்வோம். நாம் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய காரியங்களில் அல்ல, நம்முடைய குடும்பங்களில் நாம் செய்யக்கூடிய சிறிய சிறிய காரியங்களில் ஒருவர் மற்றவருக்கு நாம் முன்மாதிரியாக வாழ்வோம். அந்த முன்மாதிரியான வாழ்க்கை தான் ஆண்டவர் இயேசுவுக்கு பிடித்த வாழ்க்கை, ஆண்டவர் இயேசு விரும்புகிற வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில் நாம் பயணம் செய்ய அருள் வேண்டி இந்த பலியிலே நாம் இணைந்து மன்றாடுவோம். ஆண்டவர் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.